செப்டம்பர் மாத இறுதிக்குள் மழைநீர் வடிகால் பணிகள் நிறைவடையும் என chennai managaratchi meyar Priya தெரிவித்துள்ளார். chennai யில் செய்தியாளர்களிடம் பேசிய meyar Priya, மாநகராட்சிக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு முழு உடல் பரிசோதனை மாநகராட்சி சார்பாக வழங்கப்படும் என கூறினார். தண்ணீர் மூலம் டெங்கு காய்ச்சல் பரவுவதால் பொதுமக்களும் தங்கள் வீட்டில் பயன்படுத்தும் தண்ணீரை மூடி வைத்து பயன்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு டெங்கு பாதிப்பு குறைவாகவே பதிவாகியுள்ளதாக அவர் கூறினார்.
chennai managaratchi பொறுத்தவரையிலும் இந்த மழைநீர் வடிகால் பணிகள் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தீவிரமாக மேற்கொண்ட பணிகளாக இருந்தது. கன கடந்த ஆண்டே வந்து நம்மளுடைய கோர் சிட்டி, ராயபுரம், திருவிக்கா நகர், குளத்தூர் இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் வந்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நிறைவேறப்பட்டிருக்கிறது. இப்போ நம்மளுக்கு அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம், கொசஸ்தலையாறு ஆறு இருக்குது. கொசஸ்தலையாறு ஆறு பக்கத்தில் நம்ம கொசஸ்தலையாறு மழைநீர் வடிகால் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஸோ அந்த பணிகள் தான் வந்து இப்போ நடைமுறையில் இருக்குது. அதே போல் சவுத்தில் பார்த்தீங்கன்னா கோவளம் பேசன் பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. கொசஸ்தலையாறு பொறுத்தவரையிலும் எண்பது சதவீதம் பணிகள் நிறைவேறப்பட்டிருக்கு. ஒரு சில இடத்துல மிஸ்ஸிங் லிங்க்ஸ் இருக்குது. அதுவும் செப்டம்பர் மாதத்துக்குள்ளே நாங்கள் முடிக்குமாறு தெரிவித்திருக்கிறோம். டெங்கு அப்படின்றது வந்து எல்லாருமே ஒரு அறிந்த விஷயம். அது நல்ல தண்ணியில் உருவாகக்கூடிய கொசு அப்படின்றது தான். கடந்த ஆண்டு வந்து நம்மளுக்கு டெங்கு வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரம் கேஸ் கிட்ட பதிவாகி இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பன்னெண்டு கேஸ் தான் பதிவாயிருக்கு. போன ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து கம்மியாக தான் பதிவாயிருக்கு, கண்ட்ரோலில் தான் இருக்குது. தொடர்ந்து பொதுமக்களும் வீட்டில் சேர்க்கக்கூடிய தண்ணிகளில் வந்து மூடி வைக்குமாறு தெரிவித்துக் கொள்கிறோம்.